Chengalpattu மாவட்டம் வண்டலூரை அடுத்த ரத்தினமங்கலம் தாகூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உலக தாய்ப்பால் தினத்தை முன்னிட்டு புதுப்பாக்கம் ஒயிட் ஹவுஸ் கம்பெனி அருகில் இருந்து புதுப்பாக்கம் ஊராட்சி மன்ற அலுவலகம் வரை விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பேரணியை புதுப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம் துவக்கி வைத்தார். மற்றும் கேளம்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் கோவிந்தராஜ் அவர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் லலிதா கிரிபாபு, ஒன்றிய குழு உறுப்பினர் ஆதிலட்சுமி கண்ணபிரான், ஊராட்சி செயலர் ஏழுமலை, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் தாகூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் 200க்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
ஆ பேசு.
தாய்ப்பால் கொடுப்பதால் தாய்க்கும் நல்லது, குழந்தைக்கும் நல்லது. இதை தயவுசெய்து எல்லோரும் தாய்ப்பால் கொடுப்பதை கவனத்தில் ரொம்ப வச்சுக்கணும். முக்கியமாக தாய்ப்பால் கொடுப்பது ரொம்ப நல்லது என்று சொல்கிறோம். அது அனைவரும் ஏற்றுக்கணும். இந்த முகாமை தாகூர் காலேஜ் புதுப்பாக்கத்தில் நடத்துறதுக்கு மிகவும் நன்றி.
ஆகஸ்ட் 1லேருந்து 8 வரைக்கும் உலக தாய்ப்பால் தினமாக வந்துட்டு வாரமாக வந்து உலக சுகாதார மையம் வந்துட்டு கொண்டாடுறாங்க. இதில் வந்து தாகூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பாக நாங்கள் டாக்டர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இந்த பேரணியை வந்து நடத்தியிருக்கோம். இது வந்து தாய்ப்பாலின் முக்கியத்துவத்தை உணர்த்துறதுக்காக இந்த ரேலியை வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். தாய்ப்பாலுங்கிறது குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய முதல் உணவு. அது வந்து உணவாக மட்டும் இல்லாமல் மருந்தாகவும் இருக்குது. அதோட முக்கியத்துவத்தை உணர்த்துறதுக்காக தான் இந்த பேரணியை வந்து நாங்கள் நடத்தியிருக்கோம். இது நல்லபடியாக நடத்தி முடிக்கிறதுக்கு உதவி செஞ்ச பிரசிடென்ட்க்கு அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாத்துக்குமே நன்றி.
உங்கள் பேருங்க?
டாக்டர் மஞ்சுஸ்ரீ.
எல்லாரும் விழிப்புணர்வு ஏற்படுத்தியதுக்காக எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தாய்ப்பாலுங்கிறது மிகவும் முக்கியமான உணவு. குழந்தைங்களுக்கு எதிர்ப்பு சக்தியை கூட்டும். அதனால தாய்மார்கள் அனைவரும் குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுப்பதை நிறுத்தாம கண்டினியூ பண்ணால் மிகவும் மிகவும் நன்மை ஏற்படுத்தும். அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேருக்கா?
லலிதா.
ராஜேஸ்வரி, சமூக நலத்துறையிலேருந்து பேசுகிறேன். தாகூர் மெடிக்கல் காலேஜ்லேருந்து சமூக நலத்துறை சார்பாக நாங்கள் இந்த ரேலி கண்டக்ட் பண்ணோம். இது தாய்ப்பால் வாரத்துக்கான நாங்கள் ஒரு விழிப்புணர்வு பேரணியாக வந்து கண்டக்டும் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து 6 மாதம் வரைக்கும் வெறும் தாய்ப்பால் மட்டும் புகட்டணும்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப வலியுறுத்துகிறோம். அது போக 6 மாதத்துக்கு அப்புறம் 2 வயது வரைக்கும் கம்பல்சரியாக தாய்ப்பால் கொடுக்கணும். அதுதான் வந்து கவர்மெண்ட்டும் சொல்லுது, WHOவும் சொல்லுது. ஸோ அதனால வந்து எல்லா தாய்மார்களும் கண்டிப்பாக அவங்க குழந்தைகளுக்கு நல்லதுதான் நினைப்பீங்க. ப்ளஸ் அவங்க தாய்ப்பால் வந்து கம்பல்சரியாக 2 இயர்ஸ் வரைக்கும் கொடுக்கணும். புட்டிப்பால் அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கனாலும் ப்ளஸ் தாய்ப்பால் வந்து முடிஞ்ச வரைக்கும் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ இது ஊராட்சி மன்ற இது நடத்துறதுக்காக ஊராட்சி மன்ற தலைவருக்கும் ப்ளஸ் இங்கே மக்கள் ஒத்துழைச்சதுக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். புதுப்பாக்கம், முக்கியமாக புதுப்பாக்கம் பிரசிடென்ட் அவர்களுக்கு மிக்க நன்றி.
இந்த தாய்ப்பால் கொடுக்காததுனால என்ன விளைவுகள் ஏற்படும் அவங்க?
தாய்ப்பால் கொடுக்கலன்னா குழந்தைக்கு வந்து மேக்சிமம் வந்து நம்ம 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கலாம். இப்போ அம்மாவுக்கு தாய்ப்பால் சுரக்கலை கம்மி ஆகுது அப்படின்னா அடுத்த சப்ஸ்டியூட்டாக நம்ம டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க டாக்டர்ஸ். ஆனால் அது போக நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் தாய்ப்பால் கொடுத்துட்டு அப்படி கொடுக்காத வரைக்கும் குழந்தைங்களுக்கு வந்து சத்தான ஆகாரம், இது சப்ளிமெண்ட்ஸ் ஃபுட்ஸு அந்த மாதிரி கொடுக்கணும். அது போக குழந்தைக்கு வராத பிரச்சனைகள் வந்து என்னென்னா உடல் சோர்வு வரும். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் அடிக்கடி வந்து வந்துக்கிட்டே இருக்கும். டயரியா இருந்தாலும் சரி, இல்லை சளி காய்ச்சல் இருந்த டைம்லும் சரி, நீங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் தாராளமாக புகட்டலாம். ஸோ அதனால வந்து இதாகும் அதாகும் இல்லை, கொரோனா இருக்கிற அம்மாலாம் வந்து மாஸ்க் போட்டுட்டு பிபி கிட் போட்டுட்டு அவங்க ப்ரிவென்ஷன் மெஷர்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாராளமாக தாய்ப்பால் கொடுக்கலாம். இது வரும், அந்த நோய் வரும், இந்த நோய் வரும், இதனால என்னோட குழந்தைக்கும் பரவும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக பரவாது. அதுக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும் தான் தாய்ப்பால் கொடுத்தா.
உங்க பேருமா?
ராஜராஜேஸ்வரி, டாக்டர் ராஜராஜேஸ்வரி.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VidiyalSeithikal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.